Nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். அபி எல்லா விஷயமும் வந்து அங்கே சங்கர் சொன்னதும் அதை நினச்சி பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு, இந்த அளவுக்கு கேவலமான ஒருத்தனவா நம்ம கல்யாணம் பண்ண இருந்தோம், இவன் இந்த அளவுக்கு கேவலமானவனான்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்படுறாங்க. இப்போ நீங்கள் வந்து இந்த ஆதாரத்தை என் குடும்பத்தில் இருக்கவங்க கிட்ட சொல்லணும்னு சொல்கிறாங்க. உடனே சங்கர் வந்து உங்களுக்கு அஞ்சலியோட கேஸை பற்றி தெரியாதா? அஞ்சலி வந்து எந்த அளவுக்கு அவளுடைய புருஷன் மேலே உயிராக இருக்காருன்றது உங்களுக்கு புரியுதா இல்லையா? அப்படி இருக்கும்போது அஞ்சலி கிட்ட சொன்னா அது தேவையில்லாத இஷ்யூவாக்கோ, உங்களுக்கு என்ன உதவினாலும் நான் செய்கிறேன். அது இல்லாமல் இப்போ அவன் வந்து எங்கே இருக்கான், என்ன நிலைமையில இருக்கான்னு கூட எனக்கு தெரியாதுன்றாங்க. அவனுக்கு உண்மை எல்லாமே மறந்துடுச்சு, அவனுக்கு பழைய ஞாபகம் கொஞ்சம் கூட இல்லைன்னு சொல்லிட்டு ட்ராமா பண்ணிட்டு இருக்கான்றாங்க. சரி, உங்களுக்கு ஆதாரம் வேணும், உங்களுடைய லைஃபை நான் வந்து உங்களுக்காக காப்பாற்றி கொடுக்குறேன். என்ன வந்து நான் எவ்வளவு தப்பு பண்ணியிருக்கேன், அந்த முரளிகிருஷ்ணாவுக்கு துணை போயிருக்கேன், நான் உங்களை ஒரு தங்கச்சியை பார்க்குறேன், உங்கள் லைஃபை காப்பாற்றி கொடுக்கறது என்னுடைய பொறுப்பு. நான் மறுபடியும் அவனுக்கு கால் பண்ணி அவனை மிரட்டி அவன் வாயாலே உண்மையை வர வைக்கிறேன், அதுக்கு எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்கன்னு சொல்லிட்டு சங்கர் அபி கிட்ட டைம் கேட்குறாங்க. உங்களை நம்பலாமா? இவ்வளோ விஷயம் சொன்னேன்னா எதுக்காகமா சொல்லியிருப்பேன், நான் உன்னை என் தங்கச்சி ஸ்தானத்தில் பார்க்குறேன், கண்டிப்பாக உனக்கு நான் உதவி பண்ணுவேன்னு சொல்லிட்டு சங்கர் சொல்கிறாங்க. இதை கேட்டு அபி சந்தோஷப்படுறாங்க. இப்போ முரளி கூட சேர்ந்து சங்கர் அபியை பழி வாங்க போகிறாங்களா, இல்லை அபிக்கு துணையாக இருந்து முரளி கிருஷ்ணாவை பழி வாங்க போகிறாங்களாங்கிறத வரப்போகிற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.